வணக்கம் நண்பர்களே. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும், வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ராசிகளின் ரகசியங்களையும் யதார்த்தமான உண்மைகளையும் ஆழமான விளக்கத்தோட நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி எல்லா வயதினருக்கும் தகுந்த உண்மையான ஆலோசனைகளை நம்ம ராசி பலன்கள் சேனலில் கொடுக்குறோம். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. இன்றைக்கி நாம் என்ன ராசியை பார்க்க போகிறோம் அப்படின்னா கன்னி ராசியை பற்றி பார்க்க போகிறோம். அன்பான கன்னி ராசி நேயர்களே, நீங்கள் ரொம்பவே யதார்த்தமானவங்க, சுயமரியாதையோடு வாழக்கூடியவங்க, புத்திசாலித்தனமாக இருப்பீங்க, சுதந்திரமாக செயல்படணும் அப்படின்னு விரும்புவீங்க, அபார ஞாபக சக்தி கொண்டவங்களாக இருப்பீங்க. நடுத்தர உயரமும் இயற்கையான அழகு உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் கச்சிதமாக முடிக்கக்கூடியவங்க. ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி எல்லா வகையிலும் ஆராய்ஞ்சு பார்த்து அதுக்கப்புறம்தான் முடிவு செய்யக்கூடியவங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் எப்பவுமே கொஞ்சம் விளையாட்டுத்தனம், குறும்புத்தனம் எல்லாமே இருக்கும். எந்த ஒரு புதிய விஷயத்தையும் கற்றுக்கிறதுக்கு ஆர்வமாக இருப்பீங்க. புதிய இடம், புதிய மனிதர்கள் அப்படின்னா தானாக பேசிட மாட்டீங்க. மற்றவங்க பேசுனா மட்டும்தான் பேசுவீங்க. மற்றவங்கள அதிகமாக பேச விட்டு அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதுல கெட்டிக்காரங்களாக இருப்பீங்க. உங்களுடைய திறமை, தகுதி மற்றவங்க பாராட்டலைன்னா கூட உங்களுக்கு நீங்களே செல்ஃபாக மோட்டிவேஷன் பண்ணிக்குவீங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க மற்றவங்க கிட்ட வேலை செஞ்சாலும் சொந்த தொழில் செய்கிறதுக்கு தான் விரும்புவாங்க. பணம் குறைவாக கிடைச்சாலும் மனசுக்கு பிடிச்ச வேலையை மட்டும்தான் செய்வீங்க. நீண்ட நாளுக்கு இவங்கனால ஒரு தொழிலாளியாக இருக்க பிடிக்காது. கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் பயம், கூச்ச சுபாவம் எல்லாமே இருக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய தோற்றத்தை வச்சு வயசை சொல்லிட முடியாது, அந்த அளவுக்கு இளமையாக இருப்பாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நீண்ட ஆயுள் இருக்கும். இவங்களுடைய பேச்சிலையும் செயல்லையும் முடிஞ்ச வரைக்கும் யார் மனசையும் புண்படுத்திட மாட்டாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தது மாதிரி தன்னை மாற்றி அமைச்சிக்கிறதுல இவங்க புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நல்ல நடத்தையும் வசீகரமான தோற்றமும் இருக்கும். எல்லாத்தையும் தெரிஞ்சிருந்தாலும் எதுவுமே தெரியாத மாதிரி எப்பவும் அமைதியாக இருப்பாங்க. தப்பு செஞ்சவங்களை கூட தன்னுடைய அன்பான பேச்சால் திருத்தக்கூடிய இயல்பு கொண்டவங்க. இவங்களுக்கு பணம், செல்வம் பார்த்தீங்கன்னா தாராளமாக இருக்கும். இவங்களுடைய ஓய்வு நேரத்தில் கூட எதையாவது பணம் சம்பாதிக்கலாமா, ஏதாவது வகையில் பணம் வருமா அப்படிங்கிற மாதிரி இவங்க சிந்திச்சுட்டு இருப்பாங்க. கிடைக்காத பொருளுக்கு என்றைக்குமே இவங்க ஆசைப்பட மாட்டாங்க. தனக்கு கிடைச்சதை வச்சது திருப்தி அடைவாங்க.
பொதுநல பணிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு செலவு செய்வாங்க. கன்னி ராசிக்காரங்களுடைய ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்துக்கு சுக்கிரன் அதிபதிங்கிறதுனால இவங்க எப்பவுமே உற்சாகமாக பேசுவாங்க. இவங்களுடைய ஆறுதலான சில வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா மற்றவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தும். இவ்வளவு சிறந்த குணங்கள் கொண்ட கன்னி ராசிக்காரங்களுக்கு மாறுபட்ட வித்தியாசமான பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்க போகுதுங்க. சூரிய பகவான், செவ்வாய், குரு ஆகிய கிரகங்களின் ஆதரவு மத்தியில் புதன் குறுகிய வக்கர நிலையில சின்ன சின்ன தடைகளை உண்டாக்கினாலும் மொத்தத்தில் உங்களுக்கு முன்னேற்றம் உறுதியாக கிடைக்கும். கன்னிராசி உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு நவம்பர் மாதத்தின் முதல் பாதி சற்று அழுத்தமாகத்தாங்க இருக்கும். பதினாறாம் தேதிக்கு அப்புறம்தான் சூரியன் மூன்றாம் வீட்டுக்கு போறதுனால சுப பலன்கள் எல்லாம் அதிகரிக்கும். வேலை தொடர்பான முயற்சிகளில் மிதமான முன்னேற்றம் இருக்கும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. தொழில் முன்னேற்றத்திற்காக புதிய ஒப்பந்தங்களையும் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குருவினுடைய பார்வை காரணமாக உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும். ஆனாலும் தேவையற்ற செலவுகளை நீங்க கட்டுப்படுத்தணும். காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன புரிந்துணர்வுகள் தேவைப்படும். திருமணம் ஆகாதவங்களுக்கு உறுதியான ஒரு நல்ல உறவு துணையாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வீட்டில் பெரியவங்களுடைய உடல் நலனை கவனிக்க வேண்டியது அவசியங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தசை, கழுத்து வலி, சின்ன சின்ன தொந்தரவெல்லாம் வரலாங்க. அதுக்காக உங்களால் முடிஞ்ச யோகாசனம், தியானம் எல்லாம் செய்யலாம். அதுக்கு அடுத்ததாக கன்னி ராசி ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் முன்னேற்றம் வந்து கிடைக்குங்க. நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் புதன் மூன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால பேச்சு திறன் பெரும்பாலான இடங்களில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஊழியர்களுக்கு மேல் அதிகாரிகளிடமிருந்து பாராட்டு கிடைக்கும். சுயதொழில் செய்பவர்களுக்கு நிலையான வருமானம் உண்டாகுங்க. குடும்பத்தில் அவ்வப்போது வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் உண்டாகும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பரிசுகள், சமரசம் மூலமாக இதையெல்லாம் தீர்த்திடலாங்க. மாணவர்களுக்கு குருவின் பார்வை சாதகமாக இருக்கிறதுனால சிறப்பாக தேர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கலை, மாந்திரிகம், பாடல், போட்டி போன்ற மற்ற துறைகளில் இருந்தாலும் அவங்களுடைய திறமைகள் வெளிப்பட்டு அவங்க சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இவங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கண், பல் தொடர்பான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். தண்ணீர் அதிகமாக குடிக்கணுங்க. கன்னி ராசி சித்திரை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்கள் இருக்கிறவங்களுக்கு நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா உற்சாகமான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. புதிய வாய்ப்புகளின் தொடக்கமாகவும் இருக்க போகுதுங்க. சொந்த ராசியில செவ்வாய் குருவால கவனிக்கப்படுறதுனால தைரியம், முடிவெடுக்கக்கூடிய திறன் எல்லாமே அதிகமாக இருக்கும். தொழில் மாற்றம் ஆர்வமாக இருந்தாலும் இது உங்களுக்கு சாதகமான காலங்க.
உங்களுக்கு பிடிச்சவங்களோட அதிக நேரம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. நீண்ட தூர பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாக வாய்ப்பு இருக்குது. அவசரமான முடிவுகளை நீங்கள் தவிர்க்கணுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பண முதலீடுகள் செய்கிறீங்க அப்படின்னா பொறுமையோடு காத்திருந்து ஆராய்ஞ்சு செயல்படணும். சகோதரர்கள், நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சோம்பல், தலைவலி இது போன்றதெல்லாம் இருக்கலாங்க. துயரங்களை மன அமைதியால் நீங்கள் கட்டுப்படுத்தினீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்குங்க. பதினைந்து வயது வரை இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. படிப்பில் கவனம் இருக்கும். விளையாட்டு போட்டிகளில் வெற்றி கிடைக்குங்க. குழந்தைகளுடைய செயல்பாடுகள் பெற்றோர்களுக்கு பெருமையை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இது இருக்குங்க. அதனால் உங்களுடைய குழந்தைங்களுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். இருபத்தி அஞ்சு வயது வரை இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தாண்டி செல்ல முடியும், ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் உருவாகுங்க. தொழில் சார்ந்த விஷயங்களில் புது புது திறமைகளில் தேர்ச்சி பெறுவாங்க. போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிறவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். காதலாக இருந்தாலும் சரி, குடும்பத்திலையும் சரி சில பொறுப்புகளை எடுத்துக்குவாங்க. முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் மூவ் ஆகுங்க. இது வரைக்கும் திருமணமாகாம இருந்தாங்க அப்படின்னா திருமணம் கை கொடுங்க. நீங்க செய்யக்கூடிய வேலையில் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். உங்களுடைய வருமானம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. புதிதாக வண்டிகளும் சொத்துகளும் நகைகளும் வாங்குவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தின் இறுதியில இருக்குங்க. ஐம்பது வயசு வரை இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது நாள் வரையும் நீங்கள் செஞ்ச கஷ்டங்களுக்கும் உழைப்புக்கும் தியாகத்துக்கும் மரியாதை கிடைக்குங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளுடைய கல்வியில் நீங்கள் அக்கறை செலுத்துவீங்க. சொத்து தொடர்பான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சாதகமான முடிவுகள் வரும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் முன்பை விட முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குங்க. சுப நிகழ்ச்சிகளில் அதிகமாக கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஐம்பது வயதுக்கு மேல் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட சில மன வருத்தங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் மறந்து போயிடுவீங்க. மன அமைதியும் தூக்கமும் சரியாக கிடைக்கணும் அப்படின்னா தியானம் செய்யலாம். தீர்த்த யாத்திரை, கோயில் தரிசனம் இதுவெல்லாம் உங்களுக்கு கூடுதலான பலன்களை கொடுக்குங்க. உங்களுடைய பேர குழந்தைகள் மூலமாக மன மகிழ்ச்சிகள் உண்டாகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பச்சை பழுப்பு. அதிர்ஷ்ட நாட்கள் செவ்வாய் வெள்ளி. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. அதிர்ஷ்டகரமான மலர் என்ன அப்படின்னா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்களை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுடைய வாழ்க்கையில் சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு கூடுதலான பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா இந்த அதிர்ஷ்டகரமான அந்த திசையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சாதகமான முடிவுகளும் நல்ல பலன்களும் கிடைக்குங்க. நல்லது நினச்சா நல்லது நடக்கும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கீங்க.
ஆனாலும் உங்களை சுற்றி நடக்கிறது அந்த மாதிரி இல்லைங்க. கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலான்னு டிவியை போடுவீங்க. அதில் வர்ற நிகழ்ச்சிகள் டென்ஷனாக இருக்கும். சரி, நியூஸ் பேப்பர் படிக்கலான்னு எடுப்பீங்க. அதில் வர்ற செய்திகள் உங்களுக்கு வெறுப்பாக இருக்கும். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல நிம்மதியாக ஒரு வேலையை செய்யலான்னு நினைப்பீங்க. அங்கேயும் கூட பார்த்தீங்கன்னா கூட வேலை செய்கிறவங்க சில டார்ச்சர் பண்ணுவாங்க. நிம்மதியாக சாப்பிடக்கூட முடியாது. ரோட்டில் நடந்து போவீங்க, அங்கேயும் சில விஷயங்கள் உங்களுக்கு எதிராக தான் நடக்கும். இப்படி உங்களை சுற்றி நடக்கிறது எதுவுமே பாசிட்டிவாக இல்லாதப்போ நீங்கள் மட்டும் எப்படி பாசிட்டிவாக இருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் எங்ககிட்ட கேட்கலாம். நீங்கள் எப்பவுமே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். உங்களுடைய பிரச்சனை எவ்வளவு பெரிய பூட்டாக இருந்தாலும் அதுக்கான தீர்வுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அதுக்கான சாவி ரொம்ப சிறுசுங்க. நீங்கள் பார்க்குற டிவியில் வர விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கலையா, ரிமோட் உங்கள் கையில் தாங்க இருக்குது. சின்னதாக ஒரு பட்டனை அமுத்துனா போதுங்க, உங்களுக்கு பிடிச்ச சேனல் வரும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதமான பாடல்கள் இருக்கிற மாதிரி சேனல்களை பாருங்கள். பக்தி பாடல்களை கேளுங்க. உங்களுடைய மனசு நிம்மதி அடையுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவன் தேவையில்லாமல் நெகட்டிவாக தான் பேசுவான். வேணும்னே உங்களுடைய கோபத்தை தூண்டுவாங்க. அந்த மாதிரியான ஆளுங்ககிட்ட இருந்து நீங்கள் எப்பயும் தள்ளியே இருங்க. எல்லாரையும் நாம் பேசி திருத்திர முடியாதுங்க. உங்கள் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை அப்படியே ஏற்றுக்குங்க. அதை உடனே மாற்றணும் அப்படின்னு என்றைக்குமே நினைக்காதீங்க. நம்மளை குறை சொல்கிறவங்களும் நம்மளை பிடிக்காதவங்களும் நம்ம பக்கத்தில் இருக்கிறதுனால தான் நம்ம நம்ம வேலையை ரொம்ப சரியாக செஞ்சிட்ருக்கிறோம், நேர்மையாக இருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் ஒத்துக்கணும். ஏன் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி ஆளுங்க இல்லைன்னா உங்களையும் அறியாமல் ஏதாவது தப்பு பண்ணிடுவீங்க, கவனக்குறைவாக இருந்துருவீங்க. அதனால் இந்த மாதிரி ஆளுங்க ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நல்லதை செய்கிறாங்க அப்படிங்கிறத நினச்சிட்டு உங்கள் வேலையில் நீங்கள் முழு கவனத்தை செலுத்தலாங்க. சூரியன் உங்களுக்கு மூன்றாவது வீட்டில் விருச்சிக ராசியில் இருக்கிறதுனால உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை பற்றி முழுசாக புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஆதரவாக வந்து நிற்பாங்க. சில கருத்து வேறுபாடுகள்னால பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா சில சுபகாரியங்களில் பங்கெடுத்துக்கிறதன் மூலமாக அந்த மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி உங்களுக்குள்ள ஒற்றுமை வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்துக்காக காசு பணத்தை செலவு பண்ணுறதை விட நேரத்தை அவங்களோட அதிகமாக செலவு பண்ணிங்கன்னா வீட்டில் உங்களுக்கு மிகப்பெரிய மன நிம்மதி கிடைக்கும். உங்களை புகழ்ந்து பேசுவாங்க. உங்களுக்கான மரியாதை அதிகமாகுங்க. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குன்னா அதுவெல்லாம் முடிவுக்கு வருங்க. ஒன்று நீங்கள் விட்டு கொடுப்பீங்க, இல்லாட்டி அவங்க உங்களுடைய கருத்துக்கு உடன்பட்டு வருவாங்க. ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணாமல் இருக்கீங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி செஞ்சு பார்க்கலாம். உங்களுக்கான பலன் நல்லதாக அமையுங்க. செவ்வாய் தன்னுடைய சொந்த ராசியான Viruchigam த்தில் இருக்கிறதுனால அது உங்களுக்கு மூணாவது வீடு. இது வரைக்கும் உங்களை கஷ்டப்படுத்தின எதிரிகளுக்கெல்லாம் சரியான பதிலடி கொடுப்பீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு யாரும் ஆதரவில்லை, யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே தப்பு இல்லை, உங்கள் பக்கம்தான் நியாயம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களாவே விலகி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டாவது வீட்டிலிருந்து மூணாவது வீட்டுக்கு போவாருங்க. அவர் தனஸ்தானத்தில் இருக்கிறனால பணம் உங்களுக்கு என்றைக்குமே தட்டுப்பாடு இருக்காது. உங்களுடைய அன்றாட செலவுகளை நீங்கள் சிக்கனமாக செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய தொகையை சேமிப்பீங்க. நிலம், வீடு, நகை இது எல்லாமே வாங்குவீங்க. நல்ல லாபம் தரக்கூடிய பங்குகளில் முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா எதிர்கால தேவைக்கெல்லாம் அது மிகப்பெரிய பலனை கொடுக்குங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது உங்கள் கைக்கு வரக்கூடிய பணத்தை நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. உங்களை தேடி வர்ற எல்லா வாய்ப்புகளையும் நீங்கள் பயன்படுத்திக்கணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால எதிரிகள் நீங்கள் எப்போ தப்பு பண்ணுவீங்க அப்படின்னு காத்துட்டு இருப்பாங்க. அதனால் நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்காம எந்த ஒரு விஷயத்தையும் அறிமுகமாகாத நபர்களுக்கோ புதிய நபர்களுக்கோ நீங்கள் ஜாமீன் எதுவும் போட்டுறாதீங்க. உங்களுடைய பேரை தவறாக அவங்க பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரியான நபர்களுக்கு நீங்கள் உதவிகள் செஞ்சீங்கன்னா எத்தனை தான் நீங்கள் உதவி செஞ்சாலும் அதை ஒரு நாளும் நினச்சி பார்க்க மாட்டாங்க. கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு துரோகத்தை செய்யறதுக்கும் அவங்க தயங்க மாட்டாங்க. அதனால பொருளாதார ரீதியாகவோ பணமாகவோ யாருக்காவது கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா கொடுக்கும்போதே இது எனக்கு திரும்ப கிடைக்காது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்கலாம். மிக மிக முக்கியமாக இன்னொரு விஷயம் என்ன கவனிக்கும்னா உங்களுடைய ஆரோக்கியம். நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, நல்லா நடக்கிறேன், நல்லா சாப்பிட்றேன், எல்லா வேலையும் செய்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. உங்களுடைய பிபி, சுகர் எல்லாம் சரியான அளவில் இருக்கான்னு பார்த்துக்குங்க. மாஸ்டர் செக்கப் பண்ணி ஒரு வருஷம் ஆச்சு அப்படின்னா மீண்டும் ஒரு முறை செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னா வெளியே தெரியக்கூடியது உங்களுடைய உண்மையான ஆரோக்கியம் இல்லைங்க. உள்ளுக்குள்ள உங்களுடைய ரத்தம், உடல் உறுப்புகள் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கேது உங்களுக்கு பன்னெண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால ஆன்மீக ஈடுபாடு, வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் எல்லாமே இருக்குங்க. சில நேரங்களில் நீங்கள் தனிமையாக இருக்கணும் அப்படின்னு விரும்புவீங்க. உங்களுடைய பயணங்களை நீங்கள் திட்டமிடும்போது முன்கூட்டியே எல்லா விஷயங்களையும் நீங்கள் செய்யணும். சரியான திட்டமிடுதல் உங்ககிட்ட இல்லைன்னா உங்களுடைய பயணத்தில் நிம்மதி இருக்காது. கோயிலுக்கு போவீங்க, சாமியை தரிசனம் பண்ணுவீங்க, ஆனால் உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனை எதுவுமே முழுமையாக இருக்காது. உங்களுக்கே தெரியாமல் சில இடங்கள்ல படபடப்பாவீங்க. உங்களுடைய சிந்தனைகள் பக்தியை விட்டுட்டு மற்ற விஷயங்கள்ல பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். எதிர்காலத்தை பற்றின ஒரு பயம் உங்களுக்கு வருங்க. உங்களுடைய சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் இதையெல்லாம் பாசிட்டிவாக மாற்றுறதுக்கான திறமை உங்ககிட்ட இருக்குங்க. அதனால் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை சரியான வகையில் பயன்படுத்துங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட அதிக அன்போட அவங்க மனசை புரிஞ்சு நடந்துக்கலாங்க. உங்களுடைய ஆறுதலான வார்த்தைகள் மற்றவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை கொடுக்கும். எந்த இடத்துலையும் உங்களுடைய முன்கோபத்தை நீங்கள் வெளிக்காட்ட வேண்டாங்க. நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு நபர் நிச்சயமாக உங்களுடைய வீடு தேடி வந்து மன மகிழ்ச்சியை கொடுக்கத்தான் போகிறாரு. அதில் எந்த வித சந்தேகமும் இல்லைங்க. உங்களுடைய மன திருப்திக்காக நீங்கள் பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவலிங்கத்திற்கு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடலாங்க. ஒவ்வொரு புதன்கிழமையும் துர்க்கையம்மனையும் விநாயகரையும் நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு அறிவுத்திறன் இன்னும் மேம்படுங்க. அதோடு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு உங்களுடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் மனசார வச்சுட்டு நம்பிக்கையோடு இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் எல்லாம் வரப்போகுது. நீங்களே எதிர்பார்க்காத அதிசயங்களும் நடக்க போகுதுங்க. வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு.